ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கக்கூடிய சிம்ம ராசியினருக்கு நடைபெறவிருக்கும் புத்தாண்டு பலன்களை இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிற மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. புதிய ஆண்டு நம்பிக்கை மட்டும் இல்லாம சிலருக்கு பல சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக அமையப்பெறுகிறது. ஒவ்வொரு புதிய ஆண்டின் பிறப்பின் போதும் ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய அமைப்பு அந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான துல்லியமான கணிப்பை தரும். அதுபோல இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையான நன்மைகளை தரப்போகிறது. அதிலும் சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு கல்வி, திருமணம், வணிகம், தொழில் வளர்ச்சி இவையெல்லாம் யோகம் நிறைந்ததாக இருக்குமா, எதுல கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற பல முக்கிய தகவலை தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆண்டு அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியிலேயே பிறந்திருக்கிறதுனால பல சவால்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதா அமையப்பெறுகிறது. அடுக்கடுக்காக செலவுகள் இருக்கும் அப்படின்னாலும் அதற்கேற்ற வருமானமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. அடிக்கடி உடல்நிலை பாதிக்கப்படலாம். அதனால மெடிக்ளைம் எடுத்து வைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கும் நேரத்துல இந்த புத்தாண்டு பிறப்பதால தொட்ட காரியங்கள் துளங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பம் இன்பமயமாகும். புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும் வேலையும் கிடைக்க பெறுங்க. சொந்த பந்தம் மதிக்கும்படி பெரிய பதவிகளும் தேடி வரும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வாங்க. வெளிநாட்டு பயணம் நீங்க எதிர்பார்த்தபடி அமைய பெறும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் இருந்த மோதல்களும் விலக ஆரம்பிக்கும். மனைவி பிள்ளைகளுடன் பேசி மகிழவும் உங்களுக்கு நேரம் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் பார்க்கும் பொழுது ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் நிற்பதால எதிர்பார்த்த வகையில பணம் வரும். தந்தையாரின் உடல்நிலை சீராகும். வங்கியில வாங்கியிருந்த கடனை அடைப்பீங்க. அதே போல மே மாதம் ஒன்னாம் தேதி முதல் வருடம் முடியும் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது வீட்டில் குரு பகவான் தொடர்வதால எதுலையுமே அலட்சியமா இல்லாம முன் யோசனையுடன் செயல்பட பாருங்க. அடுத்தவர்களை தாக்கி பேச வேண்டாம். முக்கிய வேலைகளை பிறரை நம்பி ஒப்படைக்காம நீங்களே நேரடியாக சென்று முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பிள்ளைகளின் நட்பு வட்டங்களை கண்காணிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டில் வந்தமர்கிறாரு. இதனால கேது பகவான் இரண்டாவது வீட்டில் வந்தமர்கிறாரு. தந்தையார் ஸ்தானத்தை விட்டு ராகு விலகுவதால அவருடன் இருந்த மனக்கசப்புகள் விலக ஆரம்பிக்கும். கேதுவால வாக்குவாதங்கள் இருக்கத்தான் செய்யும். யாருக்குமே உறுதிமொழி தர வேண்டாம். கூடுதலா சில மொழிகளை கற்றுக்கொள்வீங்க. பொது அறிவுத்திறன் வளர ஆரம்பிக்கும். இளைய சகோதரர் உங்களை மதித்து நடந்து கொள்வாங்க. இந்த ஆண்டு முழுவதும் ஏழாவது வீட்டில் சனி பகவான் தொடர்வதால கணவன் மனைவிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சி செய்வாங்க. அதனால எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புல இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகளை சாமர்த்தியமாக விற்று தீர்ப்பீங்க. பழைய வேலையாட்களை மாற்றுவீங்க. வாடிக்கையாளர்களை கவர சலுகை திட்டங்களை அறிவிப்பீங்க. புது ஏஜென்சி எடுப்பீங்க. மே மாதத்துல வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிரடி லாபங்களும் உண்டாகும். கூட்டு தொழில பங்குதாரர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் மறைய ஆரம்பிக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே உங்களை மதித்து நடப்பாங்க. மேலதிகாரியின் ஒத்துழைப்பு இனி கிடைக்க ஆரம்பிக்கும். காலம் தாழ்த்தாம பணிகளை விரைந்து முடிப்பது நல்லது. முக்கிய பதிவேடுகளை கவனமா கையாள பாருங்க. இந்த புத்தாண்டு கட்டுக்கடங்காத செலவுகளை தந்து கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளினாலும் மற்றொரு பக்கம் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் தருவதாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல ஏப்ரல் முப்பது வரைக்கும் குருவின் சஞ்சாரத்தால் சங்கடங்கள்ல இருந்து வெளியில வருவீங்க. பொருளாதார நெருக்கடி விலகும். குடும்பம், தொழில் நிம்மதியான நிலை இருக்கும். அதுக்கப்புறமா மனதுல தேவையற்ற குழப்பம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கூட்டு தொழில பிரச்சனைகள் தோன்றலாம். நட்புகளுக்கிடையே கசப்பும் உண்டாகலாம். செயல்களில் டென்ஷன் அதிகரிக்கலாம். அதனால வார்த்தைகள்ல கோபம் வெளிப்படும். எந்த இடத்துலையும் இணக்கமாக இருக்க முடியாமல் போகலாம். வாழ்க்கை துணையுடன் சங்கடம் ஏற்படதாங்க செய்யும். உடல்நிலையில எதிர்பாராத பாதிப்பு உண்டாகும். புதிய முயற்சியில இழுபறி ஏற்படும். என்றாலும் சூரியனின் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று இடங்கள்ல சஞ்சரிக்கும் நாட்கள்ல உங்களுக்கு நன்மை அதிகரிக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம், கால்நடை, இயந்திரம், கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், மெடிக்கல், ஏற்றுமதி, இறக்குமதி, ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள் லாபமாக நடக்கும். என்றாலும் உழைப்பும் முயற்சியும் அதிகமாக தேவைப்படும் ஆண்டாக அமையப்பெறுகிறது. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடத்துல உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். பொறுப்புடன் வேலை செய்து மேலிடத்துல நற்பெயரை வாங்குவீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் உண்டாகலாம். தனியார் துறை பணியாளர்கள் முதலாளியால பாராட்டப்படுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உழைப்பு அதிகரித்தாலும் தனித்திறமை வெளிப்படும். குடும்பத்துல நிம்மதி உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கையும் ஏற்படும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வீங்க. உடல்நிலையில சங்கடங்கள் தோன்றலாம். சொத்து சேர்க்கை உண்டாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால ஆசிரியர்கள் ஆலோசனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். தேர்வுல வெற்றியும் உண்டாகும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆயுள் ஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறதும் சப்தம ஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிப்பதும் உடல்நிலையில எதிர்பாராத சங்கடங்களை ஏற்படுத்தும். வாகனம், விஷ ஜந்துக்கள், மருந்து மாத்திரைகளாலும் பாதிப்பு உண்டாகலாம். சிலர் இனம் புரியாத நோய்க்கும் ஆளாகக்கூடும். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கை இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து செயல்பட்டால் குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலைகள் உருவாகும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுதியான வரன் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்களை அடையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். விரும்பிய கல்வி நிறுவனத்துல சேருவீங்க. வசதியான இடமும் அமையப்பெறும். தம்பதியருக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டாலும் உடனடியாக அது முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிரன் சூரியன் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்துல அஷ்டமஸ்தானத்துல ராகு, தனஸ்தானத்துல கேது, கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிப்பதால எதிர்பார்க்கும் பலன்கள்ல பின்னடைவு ஏற்படத்தான் செய்யும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரிவு என்ற நிலையும் சிலருக்கு ஏற்படலாம். வீண் அலைச்சல், தீயோர் சேர்க்கையால அவ்வப்பெயர் வாழ்க்கை துணையின் உடல் நலத்துல பாதிப்பு, வெளியூர்ல வாழக்கூடிய நிலை போன்றவை உருவாகும். எதிர்பாலினத்தாரால சங்கடங்கள், பண விரயம் உண்டாகும். அப்படிங்கிறதுனால நீங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இருந்தாலும் ஒருவரின் சுய ஜாதகத்தின் கிரக அமைப்பு, திசா புத்தி போன்றவைகளால் இவற்றிலிருந்து சிறிது மாற்றமும் உங்களுக்கு உண்டாகலாம். இந்த ஆண்டுல கண்டகச்சனியாக சஞ்சரித்தாலும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் தாரா பலனாலும் அஸ்தமன பக்ர நிலையாலும் நற்பலன்கள் உண்டாக பெறும். ஏழாம் இட சனி பகவானின் பாதக பலன் விலக ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிக்கும் செயல்பாடு உங்களுக்கு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, நவீன வாகனம், பொருள் அப்படின்னு வாங்குவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்வுகளும் நடைபெறும். ராகு கேது சஞ்சாரமானது ராகு மறைவு ஸ்தானமான மீனத்திலையும் கேது குடும்பஸ்தானமான கண்ணிலையும் சஞ்சரிக்கும் நிலையில உங்கள் நிலையில் எதிர்பாராத மாற்றம் உண்டாகலாம். எதிர்பாலினத்தாரால சங்கடங்கள் தோன்றும். உடல்நிலையில பாதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்துல நிம்மதியற்ற நிலையும் உருவாகலாம். மனதில் இனம் புரியாத சங்கடம் தோன்றத்தான் செய்யும். வாழ்க்கை துணையுடன் பிரச்சனைகள் உருவாகலாம். எதிர்பாலினத்தால குடும்பத்திற்குள்ள தேவையற்ற சங்கடங்களும் ஏற்படும். பொருளாதார ரீதியா நெருக்கடி அதிகரிக்கவும் செய்யலாம்.
அதே போல குரு பகவானின் சஞ்சாரமானது ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் ஒன்பதாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கு உண்டாவதால செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த ஒவ்வொன்றும் லாபத்துல முடியும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறும். இந்த காலம் உங்களுக்கு யோக காலமாக அமையப்பெறும். மே ஒன்னாம் தேதி முதல் பத்தாவது இடத்துல சஞ்சரிக்கும் குருவால உங்கள் நிலையில சங்கடங்கள் அதிகரிக்கலாம். தொழில் பணியில நெருக்கடி தோன்றலாம். பண தேவை அதிகரிக்கும் என்றாலும் குருவின் பார்வையால பணவரவும் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்துல லாபமும் உருவாகும். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறும். புதிய இடம், மனை, பொன்பொருள் என வாங்கக்கூடிய நிலையும் உருவாகலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களின் தனித்தன்மை வெளிப்படக்கூடிய காலகட்டம். உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் எதிர்பார்த்த வருமானமும் வந்து சேரும். சிலர் குற்றச்சாட்டுக்கு ஆளாவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியும் வெற்றிகரமாக முடியும். தொழிலில் சில சங்கடங்கள் ஏற்படலாம். கூட்டு தொழில் இந்த காலத்துல பிரச்சனைகள்ல முடியும். புதிய முதலீடுகள் எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தாமலும் போகலாம். சினிமா, சின்னத்திரை, ஃபேன்சி ஸ்டோர்ஸ், ஜவுளி, கவரிங் நகை, வாகனம், ஆடம்பர பொருட்கள், குடிநீர் வியாபாரங்கள்ல லாபம் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்துல இருந்து சங்கடம் முடிவிற்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் பெண்களுக்கு அமையப்பெறும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகளும் விலகும். கணவரினுடைய அன்பும் அதிகரிக்கும். சிலருக்கு உடல்நிலையில தொந்தரவு உண்டாகலாம். இந்த வருடத்தின் உங்களுக்குரிய பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வழிபட அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு உண்டாக பெறும்.